அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, எங்களுக்கு என்ன சாமி சனியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் வந்து சனி எங்களுக்கு 11ஆம் பாவத்தில் தானே இருக்கார், சனிக்கு 3 7 10 தானே பார்வை. ஆமாம் சார், சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். சனி பகவான் இருக்கும் இடத்தை சிறப்பாகவும் பார்க்கும் இடத்தை பாழாக்கவும் செய்வார் என்பது பழமொழி. அதுதான் ஜோதிட வாக்கு. அப்போ 3 ராசியை சனி பகவான் பார்க்குற அந்த 3 ராசிக்காரங்களும் கதறாங்க, கத்தி கதறாங்க. அந்த 3 ராசி என்பர்கள் கத்துவது என் காதுக்கு கேட்கிறது. சாமி என்னால் முடியல, சாமி என்னால் முடியல, குருநாதா எப்படியாவது வந்து திரும்பி பாருங்க அப்படின்னு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம், ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம், பெரிய தொழில் செய்ய 100 கோடி 200 கோடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மாதத்துக்கு 800 கோடி 1000 கோடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வருஷத்துக்கு, அவங்கெல்லாம் கூட சாமின்னு கூப்பிட்றது காதில் விழுது. யார் யார்? ரிஷபம், கன்னி, தனுசு. ரிஷபம், கன்னி, தனுசு செட்டில் ஆனவங்க, லைஃப்பில் நல்லா செட்டில் ஆனவங்க, ஒரு ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, ஒரு ஹைஃபையாக இருக்கக்கூடியவங்க, அவங்க தான் இப்போது டேமேஜ் ஆகுறாங்க. தோல்வியையே சந்திக்காதவர்கள் அப்படி கூட சொல்லலாம். தோல்வியையே சந்திக்காதவர்கள், நம்ம கூட இருந்தவர்களும் அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஏதோ தள்ளிக்கு தள்ளி போய்கிட்டு இருந்தது. அழகாக எப்போ நம்மளை இருக்கும் இடத்தையே அவங்க வந்து அவதூறாக நினச்சாங்களோ அப்போவே அவங்க வந்து சனி பகவான் வேலை செஞ்சு ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். அப்போ பாருங்க ரிஷபராசி என்பர்களே, மூணாவது பார்வையாக சனி பகவான் உங்களை பார்க்கிறார். எல்லா இடத்திலும் எச்சரிக்கை தேவை. கடன் வளர்ச்சி அடைவதற்கான காலம். கடன் வளர்ச்சி அடைஞ்சிரும், பிஸ்னஸ் வளர்ச்சி அடைஞ்சா பரவாயில்ல, லாபம் டெவலப் ஆனால் பரவாயில்ல, பிஸ்னஸ் டெவலப் ஆனால் பரவாயில்ல, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆனால் பரவாயில்ல. இங்கே எது இன்க்ரீஸ் ஆகுது? லோன் இன்க்ரீஸ் ஆகுது. கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய காலம், கவனம் தேவை. அப்போ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? சரி, கடன் அதிகரிக்கும் நீங்களே சொல்லிட்டீங்க சாமி, ரைட்டு, ஓகே. ஆனால் இது நல்லதா? நல்லது கிடையாது. இப்போ ரிஷபராசி அன்பர்களை காப்பாற்றியாக வேண்டும். அவங்க தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். ஏதேனும் ஒரு சொத்தை விற்பது சிறப்பு. ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் என்பதுதான் இதற்கு தீர்வு. இதுதாங்க சனி பகவான் சொல்றாரு. இதுதாங்க இதுதாங்க ரகசியம், இதுதான் ஜோதிட ரகசியம். ஜோதிடத்தை இப்படித்தான் பார்க்கணும். சும்மா குரு 5ல் இருக்காரு, ராகு 6ல் இருக்கிறாருன்னு பேசி பிரயோஜனம் இல்லை. சனி எதை சொல்ல வராருங்கிறத தெரிஞ்சு அவர் அப்பா என்ன சொல்ல வராரோ அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அப்போ ரிஷபராசி என்பர்களே, கடன் சுமைகள் அதிகமாக இருக்கா, கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கா, இல்லை வாழ்க்கை பிரச்சனைகள், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் பரிகாரங்கள் சொல்கிறேன்.
அதுக்காகத்தான் சொன்னேன், உலகம் முழுவதும் நீங்கள் வேர்ல்டு வைடு உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், ரிஷபராசி என்பர்களே, இந்த ரிஷபராசிக்கு சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. மார்ச் 6ஆம் தேதி நடக்குது. எளிமையான கட்டணம். உங்கள் குடும்ப பெயர்கள் எல்லார் பேரையும் சொல்லி சங்கல்பத்தில் பேரை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதற்கான கட்டணத்தை செலுத்தி. அப்போ ரிஷபராசிக்கு இந்த கஷ்டங்கள் வராமல் இருக்கணும்னா என்ன செய்யலாம்னாக்கா, ரொம்ப கடன் அதிகமாக இருக்குது, ஏதோ ஒரு சொத்தை விற்றுருங்க. ஒன்றை இழந்தால் ஒரு நிம்மதியை பெற முடியும். ஆனால் இந்த சொத்தை விற்றா கூட இந்த கடனை ஃபுல்லாக அடைக்க முடியாது சாமி, 50% தான் அடைக்க முடியும். நீங்கள் நம்பிக்கையாக செய்யுங்க, மீதி 50% இதை நீங்கள் 50% ஒரு சொத்தை விட்டு கொடுத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கீழே இறங்கி வந்து சர்வீஸ் பண்ண வந்துடுவார். டேய், அவன் விட்டு கொடுத்துட்டான்டா, அவன் பாடுறா கீழே இறங்கி காலை விழுந்துட்டான்டா, அவனை நாம் காப்பாற்றணும், ரிஷபராசியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சனி பகவான் கீழே இறங்கி வந்துடுவார். உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். புரியுதுங்களா? அப்போ பாருங்க ரிஷபராசி அன்பர்களே, இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகம் இருக்குமே ஆனால், அந்த அசட்டுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால், சொத்து பத்துக்கள் அதை கொஞ்சம் ஒன்றை மிஸ் பண்ணீங்க, ஒரு சேல்ஸ் பண்ணி கடனை அடைச்சிங்கனாக்கா கிடுகிடு கிடுகிடுன்னு உங்கள் கடன் சுமைகள்லாம் குறைஞ்சிரும். அந்த இடமே விற்க மாட்டேங்குது, அப்படி தான் சிக்கல் வந்து அமையும். நான் அதுக்கு தான் சாமியை முயற்சி பண்ணுறேன், அதுக்கு தான் எனக்கு வந்து அமைய மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போது ரிஷப ராசி அன்பர்களே, மூணாவது பார்வையாக சனி பகவான் பார்க்கிறார். கவனம் தேவை. மெயினாக மனக்குழப்பம், எக்கச்சக்கமான மனக்குழப்பங்கள் இருக்கும். கண்ணாமண்ணான்னு படுத்தா தூக்கம் வராது, நிம்மதியாக தூங்க முடியாது. காத்தாலே எழுந்தால் தூக்கம் வரும், ராத்திரி பூரா முழிச்சுட்டு இருப்பீங்க, பரண்டு பரண்டு படுப்பீங்க, தூக்கம் வராது. காத்தாலே எழுந்தால் தூக்கமாக வரும். எல்லாமே மாறி போயிருக்கும். காலங்கள், கால சூழ்நிலைகள், பருவங்கள் எல்லாம் மாறி போயிருக்கும். அந்த அளவுக்கு டிப்ரெஷன். அது வந்து குடும்பத்திலையா இருக்கலாம், உறவு முறைகளில் இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்கலாம், காதலர் பிரச்சனைகளாக இருக்கலாம். மெயினாக பிஸ்னஸ்ஸு, ஜாப், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய நிம்மதியற்ற சூழ்நிலை, எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக எனிமிஸ். நான் நல்லதை தான் சாமி நினைக்கிறேன், அவன் ஏனோ நம்மளை ஒரு எதிரியாகவே பார்க்குறான். இதெல்லாம் ரிஷபராசிக்கு இருக்குது. மெயினாக பணங்காசு போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, பெரிய டேமேஜில் போய் மாட்டிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு 8 கோடி கடன் இருக்குது, 10 கோடி கடன் இருக்குது, 20 கோடி கடன் இருக்குது, எப்படி வளர்ந்ததுன்னே தெரியல.
இது எல்லாத்துக்கும் காரணம் சனி பகவான். அப்போ இதுக்கெல்லாம் என்ன சாமி தீர்வு, இதுக்கெல்லாம் என்ன முடிவு அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் ரிஷபராசி என்பர்களே, அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இதற்குரிய பரிகாரங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ரகசியத்தை அறிந்து வழிபாடு செய்வீர்களே ஆனால் நினைத்தது நடக்கும், நீங்கள் நினைச்சது ஜெயிக்கும், கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே. அப்போ நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சியால் கடைசியாக நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, திருமண பாக்கியங்கள். மெயினாக இந்த ஏழரை சனி ஆரம்பிச்செடுத்துனா, ஏழரை சனியில் வீடு கட்டலாமா, ஏழரை சனியில் இடம் வாங்கலாமா, கடன் வாங்கலாமா, அல்லது வந்து திருமணம் செய்யலாமா, இதெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். குழந்தை பிறக்குமா, இதெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். நிச்சயமாக கடன் சுமைகள் அமைவது சிறப்பு. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரிதான், உங்கள் ராசிக்கு ஓகே, பட் இது இல்லாமல் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் ஏழரை சனியில் ஒரு சிறு கடன் இருப்பது சிறப்பு. அதுவும் சுபிக்ஷமான கடனாக, ஒரு வீடு வாங்குறேன், ஒரு நிலம் வாங்குறேன், ஒரு ஃப்ளாட் வாங்குறேன், அந்த மாதிரி ஒரு இஎம்ஐ போட்டுக்கிறது சிறப்பு. வண்டி வாகனத்தில் காசு போடக்கூடாது, சனி பகவானுக்கு அது பிடிக்காது, லக்ஸரி லைஃப் கூடாது அவருக்கு, புரியுதுங்களா? அதனால் வண்டி வாகனத்தில் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதே போல் ஆர்கிடெக்கு, ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு வாட்டி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் வாங்கிக்கோங்க ப்ளீஸ். ஒரு 50,000 ரூபா சிறு முதலீடு சொல்கிறேன் நான், ஒரு 50,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறத வந்து உங்களுக்கு நஷ்டம் தானே அது. அது ஒரு 2,000 ரூபா கொடுத்து ஒரு கன்சல்டிங் வச்சுக்கோங்க, 48,000 ரூபா உங்களுக்கு லாபம். அப்போது ஒரு பிஸ்னஸ் மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் நிச்சயமாக ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கிறது, உங்கள் பணம் வீண் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஆனால் அடிப்படை தேவைகளை நிச்சயமாக கடன் வாங்கி ஒரு கல்யாணம் பண்ணுறது, ஒரு காது குத்து வைக்கிறது, மொட்டை அடிக்கிறது, குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்வது, இதெல்லாம் நீங்கள் ஒரு சின்ன கடன், சிறு கடன் வாங்கி செய்வீர்களே. அப்பா அம்மாவுக்கு ஒரு 60 பண்ணுவது, 70 பண்ணுவது, இதுக்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்கினா சனி ஒத்துப்பார். லக்ஸரி லைஃபுக்கு அவர் ஒத்துக்க மாட்டார். வண்டி வாங்குறேன், வாகனங்கள் வாங்குறேன், பெரிய முதலீடுகள் செய்கிறேன், ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், இதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டார். இதுதான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது ஏழரை சனியில். இதுக்கு தான் உங்களுக்கு குரு தேவை, வழிகாட்டுவதற்கு ஒரு குரு தேவை. அதே போல் அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், இன்னும் சொல்லப்போனால் காதல் திருமணங்கள், ஏமாற்றங்கள், காதலில் வரக்கூடிய மறைமுகமான ஏமாற்றங்கள், வெளியில் தெரியாமல் இருக்கிறது, அந்த மாதிரி ஏமாற்றங்கள்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், கணவன் மனைவி, காதலர்கள், பிரிந்த உறவுகள்.
ரொம்ப நாளாக பழகிக்கிட்டு இருக்கீங்க, அதில் வந்து ஒரு கேப் வந்து போச்சு, திடீர்னு பழகாதன்ட்டாங்க, வேணான்ட்டாங்க, வராதன்ட்டாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு தடைகள், மனசில் ரொம்ப வலி, ஒரு பெயின் இருக்குமே. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் சாமி, நான் வேணான்னு தான் சொன்னேன், அவராக தான் வந்து பழகினார், இப்போ வந்து கடைசியில் வேணான்ட்டார். இந்த மாதிரியெல்லாம் அந்த பழக்க வழக்கங்கள், பிரிவுகள் இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நீங்கள் சரியான முறையில் கரெக்டான ஒரு ஜோதிடரை அணுகிய ஒரு நல்ல குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அம்பாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த ஏழரை சனியில் குழந்தை பாக்கியம் உண்டு. அதான் உங்களுக்கு நல்ல குரு அமைவார்களே ஆனால் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகம் முக்கியம். இந்த ஏழை ஜனங்கள்லாம் கூட ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வந்துடுறாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க தான் எங்கேயாவது போயிட்டு ஏமாந்துடுறாங்க. அப்போ நிச்சயமாக ஏழரை சனியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சனி பகவான் இதெல்லாம் கர்மா இருந்தால் தான் அந்த நடக்கும், அது பாக்கியம் கிடைக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு, திருமண யோகங்கள் உண்டு, நன்மைகள் பல நடக்கும். ஸோ மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நடைபெறுகிற இந்த மார்ச் 6ஆம் தேதி சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய பரிகார சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. இதுக்கு உங்களுடைய பெயர்களையும் உங்கள் கம்பெனி நேமாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக, கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு, ஃபேமிலி ரிலேட்டடாக உங்கள் கஷ்ட நஷ்டங்கள் விலகுவதற்கு இந்த சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். சங்கல்பத்தில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதற்கான கட்டணத்தை செலுத்தி கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் வராகி.